Hi guys, welcome to Sweet Chilli Samayal. இன்றைக்கி நம்ம மில்லட் ரைஸில் ஒரு சாம்பார் சாதம் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே வீடியோ நான் விலாகில் போட்டிருந்தேன், சரியாக ரீச் ஆகலை. சரி, இது ஒரு நல்ல ரெசிபியை வந்துட்டு எல்லோரும் பார்க்கணுன்றதுக்காக நான் ஒரு தனியாக எடுத்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்டன்ட் சாம்பார் பொடி தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த ரைஸ் நீங்கள் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு தனியா ஒரு டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா. இது நல்லா வந்து எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக வந்து வறுத்துக்கணும். இது லேசாக வந்து வாசனை வந்ததுக்கப்புறம் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஃபஸ்ட்டே வந்துட்டு சீக்கிரமாக வதங்கக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஃபஸ்ட்டாக போட்டோம். செகண்டாக போட்டிருக்கிறது எல்லாமே கொஞ்சம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து பொடி பொடியாக சேர்க்குறதோட இந்த மாதிரி ஒரு வாட்டி மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். கூடவே வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அந்த அதை நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறதுல கொட்டிக்கலாம். கடைசியாக ரோஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலர் மானதுக்கப்புறம் இது நம்ம பவுடர் பண்ணி ரெடியாக பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் நம்ம சாம்பார் பவுடர். இது இன்ஸ்டன்ட் பவுடர். இது நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இந்த ரைஸ்க்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம வரகரிசி எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு நான் ஏற்கனவே நல்லா ஊற வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துட்டு இது நல்லா வெடித்து வரட்டும். கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் இதில் சின்ன வெங்காயமும் பூண்டு சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த காய்கறி விருப்பமான காய்கறியோ அந்த காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பழுத்த தக்காளி ஒரு தக்காளி வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து காய்கறி வேகிற அளவுக்கு நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்க வேண்டியது தான். கொஞ்சம் நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இதிலே வந்து காரம் எல்லாமே சேர்த்ததுனால நம்ம எதுவுமே வந்து சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு இந்த காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வெந்ததுக்கப்புறம் கடைசியாக வந்து நம்ம முருங்கைக்காய் சேர்க்கணும். ஏன்னா முருங்கைக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் கடைசியாக சேர்த்துக்கப்புறம் அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அதில் வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து மறுபடியும் கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து புளித்தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, இது வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு நம்ம தண்ணி போட்டிருக்கோம். புளி போட்டு ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம், ஒரு கொதி வரணும். அதாவது கொஞ்சம் எண்ணெய் அந்த மாதிரி திரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரிசியும் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அரிசி அப்படின்னா அஞ்சு கப்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதை அப்படியே டேரெக்டாக சேர்த்துட்டு குக்கர் போட்டு மூடி ஒரு மூணு விசில் வர அளவுக்கு நல்லா வந்து குழஞ்சி வரணும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
மூடி போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்படியே வந்து மூடி போட்டுருங்க. ஒரு மூணு விசில் அப்படியே வரட்டும். மூணு விசில் வந்துட்டு ஸ்டீம்லாம் நான் அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம்ம கம்மு நம்மளோட சாம்பார் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது நான் அப்படியே வந்து லைட்டாக வந்து மசிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா அப்படியே மில்லட்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். இந்த மாதிரி மசிச்சு விட்டாலே போதும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெய் ஊற்றி நீங்கள் சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு thank பண்ணுவீங்க. நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போல் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் முட்டை வறுவலும் கொத்தவரங்காய் வத்தலும் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த ஃபுல் லிங்க் வேணும் அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதில் பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த முட்டை வறுவலும் வந்து இதுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீடியோ போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வித்தியாசமான ரெசிபியில் மீட் பண்ணுறது வரைக்கும் பாய். Thank you.